வணக்கம் பகலே. சுப தொழுது விட்டு தன்னுடைய மளிகை கடையை திறந்த தீன் காக்கா காலண்டரில் தேதியையும் கிழிச்சிட்டு தன்னுடைய இருக்கையில் வந்து அமர்ந்திருந்தார். வேலையாட்கள் வந்த உடனே சாமான்கள் எல்லாத்தையும் வெளியே எடுத்து வச்சு கடையும் வியாபாரமும் ஆரம்பிச்சது. கொஞ்ச நேரம் வியாபாரம் ஆரம்பித்து சூடு பிடித்து அதுக்கப்புறம் ஓய்ந்த நேரம் அது. அப்போது கடைக்கு வெளியே வந்து ஒரு 15 வயது மதிக்கத்தக்க ஒரு சிறுவன் அலங்கோலமாக வந்து நின்றுட்டு இருந்தான். அவனை பார்த்தாலே வந்து அவன் பிச்சை கேட்பது போல் அந்த காக்காவுக்கு தோணுச்சு. உடனே தம்பி இங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு அவன் கையில் ஒரு 5 ரூபாய் கொடுத்தார். வந்தவன் வந்து எந்த விதமான அசைவுமின்றி எனக்கு பசிக்குது அப்படின்னு சொல்கிறான். உடனே என்னடா பசிக்குதுன்னு சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கடையில் இருந்த ஒரு வட்ட பண்ணை எடுத்து அவங்ககிட்ட கொடுத்து சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாரு. அந்த பண்ணை வாங்கிட்டு அவனும் அந்த இடத்த விட்டு கிளம்ப போனான். எங்கே போகிற? அங்கே ஒரு சேர் கிடக்கு பாரு, அதில் உட்காந்து சாப்பிட்டுட்டு நீ போ அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவனும் பார்க்குறான், அந்த வெளியே ஒரு சேர் கிடந்துச்சு. அந்த 15 சிறுவனும் அந்த சேரில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். அப்போ வீட்டிலே வந்து டீ வருது. டீ சாப்பிட்றியா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு சின்ன டம்ளரில் அவனுக்கு டீயை ஊற்றியும் கொடுக்குறாரு. டீயும் பண்ணையும் சாப்பிட்டுட்டு இருக்கான். உடனே காக்கா, இன்னொரு பண்ணு வேணுமாடா சாப்பிட்றியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை வேண்டாம், ஒன்றுமே போதும் அப்படின்னு சொல்கிறான். அப்படியா சரி அப்படின்னு சொல்கிறாரு. அந்த பண்ணையும் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து காக்காட்ட டம்ளரை திரும்ப கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்ப போகிறான். அப்போ காக்கா கூப்பிட்றாரு, இங்கே வா, எங்கே போகிற, யார், எங்கேருந்து வர, உங்களுடைய அம்மா அப்பா எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அந்த பையன் சொல்கிறான், என்னுடைய அம்மா வந்து சின்ன வயசில் இறந்துட்டாங்க, அப்பா இறந்து 7 நாள் தான் ஆகுது அப்படின்னு சொன்னோடனே காக்காவுக்கு கண்கள் கலங்குது. என்னப்பா தம்பி சொல்கிற? ஆமாம், நான் வந்து பக்கத்து கிராமத்துலேருந்து தான் வரேன் அப்படின்னு சொன்ன உடனே, சரிடா உனக்கு சொந்தக்காரங்க இல்லையா, எங்கே போகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, நான் யார் கூடயும் இருக்க விரும்பலை, என்னை எல்லாருமே நான் வந்து எல்லாத்தையும் வெறுக்கிறேன், நான் ஏதாவது ஒரு வேலை பார்த்துட்டு அப்படியே என்னுடைய லைஃப்பை நான் வந்து ஓட்டிப்பேன் அப்படின்னு சொல்கிறான். அப்படியா சரி, அப்போ ஒன்று பண்ணு, வேலை தேடி தானே போகிற, எமக்கடையிலே நீ வேலை பார்க்குறியா அப்படின்னு சொல்லி தீன் காக்கா கேட்குறாரு. சந்தோஷமாக அவனும் சரி நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறான். சரின்னு சொல்லிவிட்டு அவனை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. வீட்டுக்கு போனோடனே அவருடைய மனைவியை வந்து அழைக்கிறாரு. பீவி இங்கே வா அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பையனை நான் புதுசாக வேலைக்கு சேர்த்துருக்கேன், இனிமேல் காலையில் வந்து டிஃபன் செய்யும் போதும் 3 வேளை டிஃபன் செய்யும் போதும் இவனுக்கும் சேர்த்து சமைச்சிரு, அது மட்டும் இல்லை அப்துல்லாவுடைய கைலி சட்டையை நல்லதாக இருந்தால் அதை ஒன்று எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு மனைவி உள்ளே போகிறாங்க. அப்போ அந்த பையன்கிட்ட வந்து தீன் காக்கா சொல்கிறாரு, என்னுடைய சின்ன அம்மாவோட கைலி சட்டை இப்போ தருவாங்க, அதை வாங்கி இப்போதைக்கு போட்டுக்கோ, பழசுன்னு எதுவும் நினச்சிடாத, நான் உனக்கு மதியம் புதுசாக உனக்கு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. அவனும் சந்தோஷமாக சரி அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே சரின்னு சொல்லிட்டு அந்த கையிலேயே வாங்குறான். ஆமாம், உன்னை கேட்க மறந்துட்டேனே, உன் பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. என் பேர் வந்து மணியன், என்னை எல்லாருமே வந்து மணின்னு கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்கிறான். ஓ அப்படியா, சரி தம்பி அப்படிங்கிறாரு. கடை வேலை, வீட்டு வேலை, வெளி வேலைன்னு மணியும் சுறுசுறுப்பாக வேலை பார்த்துக்கிட்டே இருக்கான். 3 வேளையும் வீட்டு சாப்பாடு, அது இதுன்னு குறைவில்லாமல் ஒரு மாதமும் ஓடிடுச்சு. அப்போ மணி அங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்ட உடனே காக்காவோட குரலுக்கு கூப்பிட்ட உடனே வந்து நின்றான். வந்து என்ன காக்கா அப்படின்னு சொல்லிட்டு மணியனும் வந்து நிற்கிறான். இந்தாப்பா மணியா, உன்னுடைய ஒரு மாதம் சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3000 ரூபாய் கொடுக்குறாரு. தீன் காக்கா கிட்ட வாங்கின அந்த காசை பார்த்துட்டு, இப்போ எனக்கு இந்த பணம் வேண்டாம் காக்கா, நீங்களே வச்சுக்கோங்க, எனக்கு தேவைப்படும் போது நான் கேட்குறேன், அப்போ நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்கிறான். ஓ அப்படியா, சரி, அதுவும் நல்லது தான்.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை வந்து தனியாகவே பத்திரப்படுத்தி வைக்கிறாரு. இதை தன்னுடைய மனைவி கிட்ட கொடுக்குறாரு. காலங்களும் உருண்டோடிச்சு. கிட்டத்தட்ட மணியன் கடையில் சேர்ந்து 10 வருஷமும் தாண்டிடுச்சு. அப்போ ஒரு நாள் மதியம் வந்து தீன் காக்கா கிட்ட மணி வந்து பேச ஆரம்பிக்கிறான். இப்போ அவன் வந்து இளைஞனும் ஆகிட்டான். அவனுக்கு பொண்ணு பார்க்கணும், திருமணம் செஞ்சுக்கிறதுக்கு பொண்ணு பார்க்குற வேலையில் இப்போ தீன் காக்கா இறங்கிட்டு இருக்காரு. அப்போ ஒரு நாள் மணியை வந்து தீன் காக்கா கிட்ட பேசுகிறான். காக்கா, நான் மெட்ராஸ் வரைக்கும் போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். மெட்ராஸா, எதுக்குப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு மணி சொல்கிறான், அங்கே விஜிபி கோல்டு பீச்னு ஒன்று இருக்காமே, அதில் பார்த்துட்டு மெட்ராஸ் எல்லாத்தையும் நான் சுற்றி பார்த்துட்டு வரணும், எனக்கு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி மணியன் சொல்கிறான். உடனே உன் வாயிலிருந்து இப்போ தாண்டா ஆசைங்கிற வார்த்தையே வருது அப்படின்னு சொல்லிட்டு தீன் காக்கா சரி சரி போயிட்டு வா, பத்திரமா போயிட்டு வா, எவ்வளோ பணம் வேணும் அப்படின்னு சொல்லி வாங்கிக்கன்னு சொல்கிறாரு. பத்திரமா போயிட்டு வாடா, வெள்ளந்தியான புள்ள நீ கடையை விட்டு வெளியே போனதே கிடையாது, எனக்கு நீ பயமாக இருக்குது நீ போனேன்னு சொன்னதும் அப்படின்னோடனே, என்ன காக்கா நீங்கள், நான் என்ன ஒரு சின்ன பிள்ளையா காக்கா, அதெல்லாம் நான் பார்த்து போயிட்டு வருவேன், நான் நாளைக்கு ரயிலில் போட்டுமா அப்படின்னு சொல்லி கிளம்புனான். உடனே கொஞ்சம் நேரம் அவர் யோசித்த தீன் காக்கா வந்து, இப்போ இவன் தனியாக அனுப்பவும் எனக்கு பயமாக இருக்குது, சரி நீயும் ஆசைப்பட்டு கேட்டுட்ட அப்படின்னு சொல்லிட்டு அரை மனசாக சரி போயிட்டு வா அப்படின்னு சொல்லி உத்தரவும் கொடுக்குறாரு. மணியனும் சென்னைக்கு கிளம்பிட்டு போயிட்டான். இவன் கிளம்பி போய் என்னோட 10 நாள் ஆச்சு. இன்னும் எந்த விதமான தகவலும் வரலை. மணியனும் திரும்ப வரவே இல்லை, எந்த விதமான தொடர்பும் இல்லை. இது தீன் காக்காவுக்கு ரொம்ப கவலையாயிடுச்சு. மெட்ராஸில் அவருக்கு தெரிந்தவங்களுக்கெல்லாம் தொடர்பு கொண்டு விசாரித்த வகையில் ஒரு தகவலும் இல்லை. சரி நம்மளே நேரில் போகலான்னு சொல்லிட்டு 3 நாள் கடையை மூடிட்டு அவரும் மெட்ராஸை தங்கி அலைஞ்சி திரிஞ்சு விசாரித்து பார்த்துட்டாரு. ஒரு தகவலும் கிடைக்காம ஏமாற்றத்துடன் தான் திரும்ப ஊருக்கு திரும்ப வந்தார். மணியா மணியா அப்படின்னு மூச்சுக்கு 300 தடவை அவனை கூப்பிடுவார். இப்போ அந்த பேரையே சொல்லாமல் அவர் ஊமையானது போல் அவர் உணர்ந்தார். அவனது சேமிப்பு பணத்தை பார்த்து கண்ணீர் விட்டார். நான் இப்படி என்னை கடனாளி ஆக்கிட்டு போயிட்டானே அப்படின்னு சொல்லி அவர் அவனை நினச்சி அவருடைய மனசு நரமாயிருச்சு. கடைசியில் நாட்கள் வாரங்களாச்சு, மாதங்களாச்சு, வருடங்களாச்சு. இப்படி பல வருடங்களும் உருண்டோடியாச்சு. மணியனும் திரும்பவே இல்லை. அந்த சமயத்தில் எதிர்கடையில் இருந்த ராமச்சந்திரன் வந்து, காக்கா நான் கடையை காலி பண்ண போகிறேன், நீங்கள் வாடகை எடுத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்படியா, நான் சரி நான் யோசித்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி தீன் காக்கா சொன்னார். கொஞ்ச நேரத்திலே அதுக்கப்புறம் பட்டுக்கோட்டையிலேருந்து ஒரு பாக்கு வியாபாரி வந்தார். அவர் வந்து என்னுடைய மச்சினை வந்து புதுசாக கயிறு தொழிற்சாலை ஒன்று ஆரம்பிக்கிறான், மிதி கால் மிதி வண்டி எல்லாமே தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலையா, நீங்கள் தான் இந்த ஊருக்கு மொத்தமாக வியாபாரம் செய்யணும், என்னுடைய மச்சின்கிட்ட நீங்கள் தான் வந்து பொருள் வாங்கணும் அப்படின்னு சொல்கிறார். இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து அவன் கடை காலி ஆக போகுதுன்னு சொல்லிட்டு போகிறான். அதுக்கப்புறம் இவன் வந்து இந்த மாதிரி பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்களா வந்து கேட்குறானே அப்படின்னு சொல்லிட்டு தீன் காக்காவும் சரி நான் யோசிச்சு நான் சொல்லட்டுமா, நாளைக்கு சொல்கிறேன், நாளைக்கு நேரில் வாங்குறேன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட அனுப்பி வைக்கிறார். அதுக்கப்புறம் நான் பொருளெல்லாம் பார்த்துட்டு நான் உங்களுக்கு முடிவு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். அவரும் நீங்கள் கண்டிப்பாக வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வாங்கணும்னு அவர் சந்தோஷமாக கிளம்பி போகிறார். மதியம் சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு போனவர் தன்னுடைய மனைவியான பீவி கிட்டே சொல்கிறார், எதிர்கடை ராமச்சந்திரன் வந்து கடை காலியாகுதுன்னு சொன்னால் நம்ம என்ன இடத்துக்கும் சொன்னான். அதே மாதிரி பட்டுக்கோட்டையிலேருந்து வந்த பாக்கு வியாபாரியும் அவருடைய மச்சினை இந்த மாதிரி தொழிற்சாலை ஆரம்பிக்க போகிறான், அங்கே நீங்கள் சரக்கு எடுத்துக்கிறீங்களான்னு கேட்டார், அதான் எனக்கு யோசனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவி கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க.
அதுக்கு அவருடைய மனைவி சொல்கிறாங்க, கடை ஆரம்பிக்கிறதுலாம் இன்னொரு புறம் இருந்தாலும் அந்த கடையை பார்த்துக்கிறதுக்கு ஆள் வேணும் இல்லை, நல்லா யோசித்து ஒரு முடிவு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு தீன் காக்கா சொல்கிறாரு, இல்லை பிள்ளை, மணியன் காசு எங்கிட்ட அப்படியே தான் இருக்குது, அதை அப்படியே வச்சுக்காம அதை ஒரு முதலீடு போட்டால் நல்லா இருக்குமேன்னு எனக்கு யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் இழுக்கிறாரு. உடனே அவருடைய மனைவி, உங்களுடைய எண்ணம் நல்லதாங்க இருக்குது, அல்லாஹ் நமக்கு வந்து துணை இருப்பா, நீங்கள் தைரியமாக ஆரம்பிங்க அப்படின்னு சொல்கிறாரு. அன்றைக்கி சாயந்தரமே வந்து ராமச்சந்திரன் கூட கூப்பிட்டு அந்த கடைக்கும் காளியாருடைய கடைக்கும் அட்வான்ஸையும் கொடுத்துறாரு. அடுத்த நாள் மறுபடியும் அந்த பார்க்க வர்றாரு. அவர் கூட கிளம்பி போய் அப்படியே மச்சினன் ஆரம்பித்த தொழிற்சாலையில் போய் பார்க்குறாரு. அந்த பொருட்கள் எல்லாத்தையுமே பார்க்குறாரு, கயிறு மிதியண்டி எல்லாத்தையும் பார்க்குறாரு. அது தரம் ரொம்ப பிடிச்சி போச்சு, அது எல்லாமே அளவும் பிரித்து போச்சு. இவருக்கு ரொம்ப திருப்தி ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சம் அட்வான்ஸும் கொடுத்துட்டு இந்தந்த பொருட்கள்லாம் அனுப்பி வைங்க, நான் ஊருக்கு இந்த பொருளாக வந்து சேர்ந்த பிறகு நான் மீதி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வராரு. அடுத்த வாரங்களே வந்து புதுக்கடை வந்து திறக்கப்பட்டுருச்சு. மிதியாண்டி மட்டுமல்லாமல் கயிறு, கயிறு சார்ந்த பொருட்கள், துணி பைகள், ட்ரங்கு பெட்டிகள், தலையணை, பாயின்னு பல பொருட்களை கொண்டு வந்து அங்கே வந்து அடுக்கிட்டார். வியாபாரமும் கொஞ்சம் கொஞ்சமாக சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பொருட்கள் வந்து இந்த கடையில் இருக்கிறதால தீன் காக்காவுக்கும் நல்ல திருப்தியான வியாபாரமும் நடந்துச்சு, போதுமான லாபமும் கிடச்சிது. தரமான பொருட்கள் இருக்கிறதால அந்த கடை அந்த நகரில் ஒரு அடையாளமாகவே மாறி போச்சு. தீன் காக்காவில் நம்பவே முடியலை. அந்த கடையோடைய வளர்ச்சியையும் வியாபாரத்தையும் பார்த்துட்டு அவர் வாயடிச்சு போயிட்டார். கடை ஆரம்பித்து கிட்டத்தட்ட இப்படியே வந்து 7 ஆண்டுகள் கடந்து போச்சு. அப்போ ஒரு நாள் வந்து சுப தொழுதுட்டு வந்து கடையை திறந்து உட்காந்துருக்காரு தீன் காக்கா. அப்போ ஒருத்தர் வந்து தளர்வாக கடையை நோக்கி வருவதை பார்க்குறாரு. பார்வையை வந்து கூர்மையாக்கி பார்க்குறாரு. அது மணியனா அப்படின்னு சொல்லி பதட்டமாகறாரு. மணியனே தான் அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு வெளியே வந்து நிற்கிறாரு. மணியனும் அவர் பக்கத்தில் வந்துட்டு பார்வையை கீழே தரையில் பார்த்துக்கிட்டே பேச ஆரம்பிக்கிறான். கீழே குனிஞ்சிக்கிட்டே, நல்லா இருக்கீங்களா தீன் காக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறான். டேய் மணியா, எப்படிரா இருக்க, என்னாச்சுப்பா உனக்கு? மெட்ராஸ் போயிட்டு வரேன்னு போனவன் தான் நீ, ஒரு தேதியும் இல்லை, நான் தேடாத இடமும் இல்லை, எங்கே போனேன், என்ன ஆச்சு, ஒரு கடுதாசி கூட இல்லை, தவிச்சு போயிட்டேனே மணியா அப்படின்னு சொல்லி தீன் காக்காவும் கண் கலங்குறாரு. உடனே மணியனும், சொல்ல முடியாத வேதனை காக்கா, ஒரு பொண்ணோட மானத்தை காப்பாற்ற போய் கொலை குற்றவாளி ஆயிட்டேன், சிறை தண்டனை பெற்றுட்டேன், உங்களுடைய முகத்தை பார்க்கவும் எனக்கு கூச்சமாக இருக்குது காக்கா அப்படின்னு சொல்லி அவனும் கண் கலங்குறான். அப்படி இல்லை மணியா, நீ தப்பு பண்ண மாட்ட, நீ தப்பு பண்ண மாட்டேன்னு எனக்கு தெரியும்டா, வா உள்ள வா அப்படின்னு சொல்லி தீன் காக்கா கடைக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு. நான் ஒன்றும் இல்லாதவனா எப்படி சின்ன வயசில் உங்கள் கடைக்கு வந்தனோ அதே மாதிரி திரும்பவும் இப்போ உங்கள் முன்னாடி வந்து நிற்கிற காக்கா, அதே மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறான். டேய் அப்படிலாம் நீ நினைக்காதடா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, என்னுடைய வாலிபமும் வந்து சிறையிலே கழிஞ்சு போச்சு, என்னுடைய மனமும் இப்போ நொந்து போச்சு, உடல் வலிமையும் போச்சு அப்படின்னு சொல்லி கண் கலங்கிட்டு பசிக்கிறதுக்காக ஏதாவது சாப்பிட கொடுங்க அப்படின்னு சொல்லி கண்ணீர் மல்க கேட்குறான். காக்காவும் கண் கலங்கிட்டாரு. அப்படி சொல்லாதடா மணி, அந்தா சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு நான் இல்லையா அப்படின்னு சொல்லி கடையில் இருந்த ஒரு பிஸ்கட் பாக்கெட் எடுத்து இந்தா இதை நீ சாப்பிடு, முதல்ல இதை சாப்பிடு அப்படின்னு சொல்லி அதை கொடுக்குறாரு. அப்போ வீட்டிலேருந்து டீயும் வருது. டீயும் ஒரு டம்ளரில் ஊற்றிட்டு அவங்ககிட்ட கொடுக்குறாரு. அவன் டீயும் குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ஆசுவாசப்படுத்திக்கிட்டு திரும்ப மணியை வந்து பேச ஆரம்பிக்கிறான். தீன் காக்கா அவங்கள பார்க்கணும் போல் தோணுச்சு, நான் பார்த்துட்டேன், நான் கிளம்புறேன் காக்கா அப்படின்னு சொல்கிறான். உடனே அவரோட பேச்சை வந்து குறுக்கிட்ட தீன் காக்கா, எங்கே போகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. தெரியல காக்கா, எங்கேயாவது தெரியாதவங்களை பார்க்கவே தெரிஞ்சவங்களை பார்க்கவே எனக்கு கூச்சமாக இருக்குது. சிறைக்கு போயிட்டு வந்ததால் தப்பு செய்தவன் தான்னு எல்லாரும் என்ன நினைப்பாங்க, என்னால் அதை தாங்கவே முடியலை காக்கா, எங்கேயாவது போய் நான் வந்து ஏதாவது பண்ணி நான் என் காலத்தை நான் ஓட்டிக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே காக்காவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னடா இப்படி பேசுகிற அப்படின்னு. மணியனும் இப்படி சொல்லிட்டு கண் கலந்து பார்த்த தீன் காக்கா, என்னடா ஏன் அப்படி என்ன நினச்சிட்ட நீ, நான் இல்லையா உனக்கு, என்னை பற்றி நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி தீன் காக்காவும் பேச ஆரம்பிக்கிறாரு. நான் அனாதையாக வந்தப்போ என்னை உங்கள் வீட்டு ஒரு விங்கில் ஒருத்தனாக நினச்சி என்னை வளர்த்தீங்க, பெரிய மனசு காக்கா, உங்களுக்கு நான் தான் உங்கள் பேரையே நான் கெடுக்கிற மாதிரி நடந்து போச்சு, ஊர் எப்படி பேசுமோ எனக்கு தெரியாது, நான் மேற்கொண்டு உங்களுக்கு கஷ்டம் கொடுக்கவும் எனக்கு மனசு வரல காக்கா, நான் எங்கேயாச்சும் போகிறேன் அப்படின்னு சொல்லி மணியன் வந்து தீன் காக்காவுடைய பேச்சை மறித்து எந்திரிச்சு போக பார்க்குறான். அப்போ உடனே தீன் காக்கா பேச ஆரம்பிக்கிறாரு. போ, எங்கே வேணாலும் போ, அதோ எதிரில் இருக்கிற அந்த கடை உனக்கு சொந்தமானது தான், அதை விற்று காசாக எடுத்துகிட்டு நீ எங்கே வேணால் போ அப்படின்னு சொல்லி தீன் காக்கா சொன்னதுமே திகைத்து போய் அவர் கை காட்டிய திசையை நோக்கி பார்க்குறான். கடையோட பேரே வந்து மணியன் கடை அப்படின்னு போர்டு வச்சுருந்தாரு. அதை பார்த்ததுமே அவன் அதிர்ச்சி ஆகிட்டான். அந்த பெயர் பலகையை பார்த்ததுமே என்ன காக்கா அப்படின்னு சொல்லி குழப்பத்தோட வந்து கேட்குறான். ஆமாக்கா, ஆமாடா, இது உன் காசில் தான், 10 வருஷத்துக்கு மேலே நீ உழைச்சி சம்பாதிச்சு என்கிட்ட கொடுத்துட்டு போன காசில் நான் திறந்த கடைடா அது. அல்லாஹ் அதில் வந்து அதிகமான வியாபாரத்தை உண்டாக்கிட்டான். அது மேலே மேலே வளர்ந்து இப்போ ஒரு பெரிய மரம் மாதிரி வளர்ந்து நிற்கிது. இது உன்னோட ஹக்கு மணியா, இது உன்னோட பணம், இது உனக்கு மட்டுமே சொந்தமானதுடா. இந்த சாவி, போய் கடையை திறந்து கல்லாவில் உட்காரு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அதுக்கு முன்னாடி நீ வீட்டுக்கு போயிட்டு குளிச்சுட்டு வா, புது ஆடையை போட்டுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாரு. எங்கெல்லாம் விட்டுட்டு போகலான்னு நினச்சிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி முணங்கிக்கிட்டே முகத்தை கோபமாக வச்சுக்கிட்டு தீன் காக்கா உட்காந்துருக்காரு. மணியனும் திகைத்து மிரண்டு போய் நின்றுட்டு இருக்கான். இன்னும் ஏன் நிற்க, கிளம்பு, போய் குளிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி என்னை கடங்காரனாவே வச்சிடலான்னு முடிவு பண்ணிட்டியோ, உன் கடன் அடைக்காம
ஹஜ்ஜுக்கு கூட போகாமல் இருக்க மணியா, நீ கூச்சப்படாம பெரும்பாடுபட்டு சம்பாதிச்ச காசு மணியா இது, சாவியை வாங்கிக்க மணியா அப்படின்னு சொல்லி குரல் தழும்ப ஒரு முழுமையான மனிதனாக தீன் காக்காவை கண்டான் மணியன். கண்களில் நீரும் சாரசாரியாக வழிந்துவிட. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க. தீன் காக்காவுடைய செயலை பாராட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.